அருளால இனி வருகின்ற நாட்கள் இனியதாக மாறட்டுங்க. இந்த பதிவை பார்த்து கொண்டு இருப்பவங்க அனைவருக்குமே இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, முருகனுக்கு சிறப்பான விரத முறைகள்லே ஒன்றுதாங்க இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம். நீங்க முருகப்பெருமானுக்காக இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கக்கூடியவர்களா? நீங்க எப்படி விரதம் இருக்கணும், எந்த நாள்ல தொடங்கணும், இந்த நாற்பத்தெட்டு நாட்களும் எப்படி வழிபாடு முறைகளை மேற்கொள்ளணும்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். அனைத்து தெய்வங்களுடைய ஒன்றான வடிவம் தாங்க இந்த முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானை பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா திருமணம், நோய், குழந்தை பாக்கியம், பகை, கடன், வேலைன்னு உங்க வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனை கஷ்டம் இருந்தாலும் அந்த கந்த கடவுளை நம்பி வழிபட தொடங்கினாலே போதுங்க. வந்த வினையோ இனி வருகின்ற வினையோ கொடிய வினை எதுவாக இருந்தாலும் உங்களை நின் அண்டாதுன்னு சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா தகப்பன் சுவாமின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் தாங்க. நமக்கு தந்தையாகவுமே தாயாக இருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய முருகப்பெருமானை எப்படி வழிபடுவதுன்னு இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்பினார் கெடுவதில்லைன்னு சொல்லுவாங்க. அதே போலதாங்க முருகப்பெருமான் மீது நீங்க நம்பிக்கை வைத்து சில குறிப்பிட்ட விதிமுறைகளை பின்பற்றி விரதம் இருந்து வழிபட்டாலே போதுங்க. நீங்க நினைச்சது எல்லாம் நிறைவேற அந்த முருகப்பெருமானுடைய அருள் எப்போதுமே உங்களுக்கு இருந்துடுங்க. பலர் பேர் பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை அனைவராலும் தொடர்ந்து கடைபிடிக்க முடியாது. ஏன்னா இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு பலவாறு சோதனை கொடுத்தாலும் மனம் தளராம வழிபாடுகளை மேற்கொண்டு வாங்க. தன்னுடைய அருளுக்கு நீங்க தகுதியானவரானு தான் பரிசோதிக்க முருகப்பெருமான் தாங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல சோதனைகளை தருவாருங்க. இந்த சோதனைகளை வெல்பவங்க மட்டும்தாங்க முருகனுடைய முழு அருளையும் நீங்க பெற முடியுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு மூன்று விதமான விரத முறைகள் இருப்பது நமக்கு தெரிந்ததுதான். முதலாவதாக பார்த்தீங்கன்னா சஷ்டி திதியில விரதம் இருந்து திதி விரதம்னு சொல்லுவான். விசாகம், கிருத்திகை, பூர நட்சத்திரங்களை விரதம் இருப்பது நட்சத்திர விரதம்னு சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பது கிழமை விரதம்னு சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய இந்த மூன்று விரதங்களே ரொம்பவே சிறப்புங்க. வளர்பிறை தேய்பிறைன்னு மாதத்திற்கு பார்த்தீங்கன்னா இரண்டு சஷ்டி திதிகள் வரும். இவற்றில் பிரச்சனைகளை தீர வேண்டும் நினைச்சீங்கன்னா தேய்பிறை சஷ்டிலையும், வாழ்க்கையில நீங்க முன்னேற வேண்டும் நினைச்சீங்கன்னா முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு வளர்பிறை சஷ்டியில நீங்க வழிபாடுகளை மேற்கொள்ளலாங்க.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்க வேண்டும்னு, குழந்தை பாக்கியம் வேண்டும்னு நினைப்பவங்க வளர்பிறை சஷ்டியில முருகனுக்கு விரதம் இருந்து வழிபடுவது நிச்சயம் உங்களுக்கான பலனை பெற்று தருங்க. முருகனுக்கு இருக்கக்கூடிய மிக நீண்ட விரதம் தாங்க இந்த ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய கந்த சஷ்டி விரதங்க. ஏழு நாட்கள் வழிபடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த விரதம் முறைங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா முருகனிடம் கேட்ட வர கிடைக்க வேண்டும் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஒரு விரதம் இருந்து பாருங்க. என்னால் ஆன அத்தனை முயற்சிகளையும் எடுத்து விட்டேன், எவ்வளவோ போராடி விட்டேன், இனி என்ன செய்வதுன்னே தெரியல, நான் நினைக்கும் அல்லது வேண்ட விஷயத்தை எனக்கு நடத்தி கொடுன்னு முருகான்னு நீ முருகனிடம் பாதத்தை வே கெட்டியாக பிடித்து கொண்டு நீங்க வைராக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை இருந்தாலே அந்த முருகன் பார்த்தீங்கன்னா நிச்சயம் நீங்க கேட்கக்கூடிய அனைத்துமே தந்தருள்வாருங்க. மேலே பார்த்தீங்கன்னா இந்த விரதம் இருப்பதற்கு பல விதமான சோதனைகள் நிச்சயம் உங்களுக்கு வருங்க. இருந்தாலும் நீங்க அவற்றை கடந்து இந்த விரதத்தை நிறைவு செய்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் பார்த்தீங்கன்னா நிச்சயம் நிறைவேறுங்க. பொதுவாகவே எல்லோருக்கும் தெரிந்ததுதான், சபரிமலை ஐயப்பனுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் மாலை அணிந்து ஒரு மண்டல விரதம் இருப்பாங்க. ஒன்பது கிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்னு பன்னெண்டு ராசிகள் உள்ளடக்கியதாங்க இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதமா. அனைத்து கிரகங்களுமே அனைத்து நட்சத்திரங்கள்னு ராசிகளும் இந்த முருகப்பெருமானுக்குள்ள அடக்கணும்னு சொல்லுவாங்க. ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லைங்க, அறிவியல் ரீதியாகவும் நீங்க பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருப்பது மிகப்பெரிய பலன்களை ஏற்படுத்தி தரும்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் விடாம செய்து வந்தாலே அது உங்களுடைய உடலும் சரிங்க, மனமும் அதற்கு பழகி விடுங்க. இதனால் தான் உடல் மன ஆரோக்கியம் பெற்று வாழ்க்கை சீராகும்னு இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பது. இந்த முருகப்பெருமானுக்காக நீங்க நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க துவங்கும் போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை, விசாகம் ஆகியவற்றில் இருக்கணுங்க. இந்த நாளை துவங்குவது ரொம்பவே சிறப்புங்க. தினமுமே நீங்க காலையில் எழுந்த உடனே குளித்துட்டு திணீர் நீர் அணிந்து கொண்டு வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில விளக்கேற்றி வைத்துட்டு நீங்க முருகனுக்கு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற மலர்கள் சாத்தி நீங்க இந்த நாற்பத்தெட்டு நாட்களும் தொடர்ந்து வழிபட்டுவாங்க. நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு பழம் இல்லைன்னா ஏதாவது ஒரு இனிப்பு செய்து நீங்க படைக்கலாம். எதுவுமே உங்களால முடியலனா கூட ஒரு டம்ளர் பால்ல சிறிது தேன் கலந்து கூட நீங்க வைத்து வழிபடலாங்க. இல்ல இதுவும் இல்லையா தினைமாவு கூட நீங்க படைக்கலாங்க. இதுவும் உங்களால முடியல தினமுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு வெற்றிலை பாக்கு வைத்து கூட வழிபடலாம். அதுவும் உங்களால முடியலையா சிறிது கற்கண்டு வாங்கி வைத்து தினமுமே அந்த முருகப்பெருமானை நினைத்து கொண்டு மனதார நீங்க வேண்டிக் கொண்டு உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் விளக்கேற்றி வைத்து நீங்க தொடர்ந்து வழிபட்டுவாங்க. நீங்க தினமுமே பார்த்தீங்கன்னா காலையில கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள்ல கந்த சஷ்டி கவசம் படிக்க வேண்டுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை தீர வேண்டுமோ அதை திருப்புகழ் பாடலை தினமுமே ப விடாம பாராயணம் செய்து வரணும் இந்த நாற்பத்தெட்டு நாட்களுமே.
இந்த நாற்பத்தெட்டு நாட்கள்ல பார்த்தீங்கன்னா தினமும் ஏதாவது ஒரு வேளையில உணவு எதுவும் எடுத்துக்கொள்ளாம பால் பழம் மட்டும் சாப்பிட்டு நீங்க விரதம் இருக்கணுங்க. மேலும் முடியாதவங்க நீங்க மூன்று வேளையும் கூட சைவமாக சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அன்றாட பணிகளை இந்த நாளில் எந்தவித தடையும் இல்லைங்க, நீங்க செய்யலாம். பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த சமயத்துல மாதவிடாய் சமயமாக இருந்தா என்ன அந்த நாட்கள் மட்டும் விரதம் இருப்பதை தவிர்த்துட்டு மற்ற நாட்களை நீங்க இருக்கலாங்க. மற்ற நாட்களை கணக்கு வைத்து நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்க முருகப்பெருமானை வேண்டிக்கலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழு இல்லைன்னா இருபத்தெட்டு நாட்கள் விரதம் கூட இருக்கலாம். பிறகு மீண்டும் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் முடிந்ததற்கு அடுத்த நாளை இருபத்தி ஒன்பது நாளாக நீங்க கணக்கில் எடுத்துக்கொண்டு நீங்க விரதத்தை தொடர்ந்து முருகப்பெருமானுக்காக இருந்து வரலாங்க. அதே போல இந்த நாற்பத்தெட்டு நாட்களும் விரதம் இருக்கக்கூடியவர்கள் நீங்க உங்களுடைய வேண்டுதல் பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டின்னு விரதம் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு நாட்களும் பார்த்தீங்கன்னா நீங்க கண்டிப்பாக இல்லற வாழ்க்கையில ஈடுபடாம இருக்கணுங்க. முருகப்பெருமானை மனதில் நினைத்து கொண்டு கூடிய விரைவிலேயே ஒரு குழந்தை பிறப்பதற்கு உங்களுடைய மனமும் உடலும் தயாராவதற்கு தாங்க இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் உங்களுக்கு ரொம்பவே அவசியங்க. மற்ற காரணத்திற்காக இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கக்கூடியவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா எந்தவித கட்டுப்பாடும் உங்களுக்கு கிடையாதுங்க. முழு பக்தியோடும் நான் வேண்டும் இந்த வரத்தை கண்டிப்பாக நீ கொடுத்து தீர வேண்டும்னு விடாப்பிடியாக அந்த முருகனிடம் பிடிவாதமாக இருந்து இந்த விரதத்தை இருந்தாலே பார்த்தீங்கன்னா நிச்சயம் நீங்க கைமேல் பலன் உங்களுக்கு கிடைத்திருங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா பலருமே அனுபவ ரீதியாக சொன்ன ஒரு வழிபாட்டு முறை தாங்க. இந்த முறையை பின்பற்றி உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமானிடம் வச்சீங்கன்னா நிச்சயம் நிறைவேறிடுங்க. பலருடைய வருத்தம் என்னன்னா முருகப்பெருமானுக்காக நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியலன்னு. ஆன்மீகத்துல நாற்பத்தெட்டுக்கு அடுத்தபடியாக சிறப்பான ஒரு எண்ணிக்கை கொண்டது தாங்க இந்த இருபத்தி ஒரு நாட்கள். இந்த இருபத்தி ஒரு நாட்களும் நீங்க விரதம் இருந்து வழிபாடுகளை மேற்கொள்ளலாங்க. ஆண்கள் பெண்கள்னு இருபாலருமே இருக்கக்கூடிய ஒரு விரத முறை தாங்க இது. ஒரு மண்டலம் எப்படி சிறப்பான பலன்களை தருமோ அதே போல தாங்க இருபத்தி ஒரு என்ற எண்ணிக்கையில ஆ ஜோதிடத்திலும் சரிங்க ஆன்மீகத்திலும் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அம்பாளும் பார்த்தீங்கன்னா சிவனின் உடலை பாதியாக இடம் பிடிக்க வேண்டுன்னு கேதாரி கௌரி விரதத்தை கடைபிடித்த எண்ணிக்கையும் இந்த இருபத்தி ஒரு நாட்கள் தாங்க. இதே எண்ணிக்கை கொண்ட நாள்ல நாமுமே சிவசக்தி சொரூபம்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தாலே நாம வேண்டியது அனைத்தும் கிடைக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள்ல விரதம் இருப்பது ஜோதிட ரீதியாக நீங்க பார்த்தீங்கன்னா நவகிரகங்களின் ஒவ்வொன்றுக்கும் ஒரு எண் இருக்குது. அப்படி ரெண்டு என்ற எண் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு ஒன்று வந்து சூரியனுக்கு உரியதாக இருக்குது. இந்த இரண்டு எண்களை கூட்டினால் வருவது மூன்றுங்க. குரு பகவானுக்குரியதுங்க. மன நிம்மதி, மகிழ்ச்சி, மனத்தெளிவு ஆகியவற்றுக்கு காரணமானவர் தான் இந்த சந்திரன். அதே போல பார்த்தீங்கன்னா தலைமை பதவி, ஆரோக்கியன்னு செல்வாக்கு காரணமானவர் தாங்க சூரிய பகவான்.
குழந்தை, திருமணம், கல்வி, வேலைன்னு காரணமாக இருக்கக்கூடியவர் தாங்க இந்த குரு பகவான். வாழ்க்கையில இவை அனைத்து நீங்க பெற வேண்டும்னு நினைச்சீங்கன்னா இந்த மூன்று கிரகங்களுடைய அருள் உங்களுக்கு நிச்சயம் வேண்டும். இந்த மூன்று கிரகங்களுடைய அருளை பெற்றுத்தர முருகனுக்கு நீங்க இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பான பலனை ஏற்படுத்தி தருங்க. இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.